வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஃபோன் இருந்தா போதும். இந்த ஃபோன்லேயே நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணல, எது எதை பண்ணணும் அப்படிங்கிறத ஈஸியா ஷெட்யூல் போட்டு என்ன லைஃப்ல என்னென்ன பண்ணணுமோ ஈஸியா பண்ணிக்கலாம். இந்த ஷெட்யூல் ஏதாவது இதை போட்டு ஒரு மினிமம் 3 மாசத்துல ஒரு 6 மாசம் வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இப்படி இருக்க லைஃப் உங்களுக்கு இப்படி ஆயிரும். டெஃபினெட்லி ஃபினான்சியல் சைட்ல நீங்க இவ்வளவு வீக்கா இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பா மேல வரலாம். இல்ல ஏதாவது ரொம்ப கண்டென்ட் கிரியேட்டரா இருக்கீங்க, இது பண்ண போறோம், இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்க கூட இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா க்ரோத் ஆகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்கிட்டையும் இப்போ ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, கண்டிப்பா இருக்கு எல்லாத்தையும். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ல ஜஸ்ட் google calender இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் பிளே ஸ்டோர்ல போயிட்டு google கேலண்டரை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க எப்போ தூங்க போறீங்க, கரெக்டா 10 மணிக்கு தூங்க போறீங்கன்னா தூங்குற டைம் கரெக்டா, அப்புறம் எப்போ எழும்ப போறீங்க அலாரம் அப்படிங்கறத கரெக்டா அந்த டைம், அதுக்கப்புறம் அன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன பண்ண போறீங்க அப்படிங்கறதெல்லாம் ஷெட்யூல் போட்டு ஒரு எல்லா நாளும் கரெக்டா இது இது இந்த டைம் இதை பண்ண போறேன், இந்த டைம் இதை பண்ண போறேன். ஆக்சுவலா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நீங்க ஒரு லவ் பண்றீங்கன்னா கூட அவங்க கிட்ட எவ்வளவு நேரம் பேச போறேன் அப்படிங்கறத கூட ஒரு ஷெட்யூல் போட்டீங்கன்னா ரிலேஷன்ஷிப் கூட நல்லாவே போகும். ஏன்னா டெய்லி பேசுவாங்க, இந்த டைம் பேசுவாங்க, இவ்வளவு நேரம் பேசுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா அப்பப்போ வேலை இருக்கனால பேசாம இருக்கலாம் அப்படிங்கிறத கூட போனு கையில இருந்துச்சுன்னா ரிமைண்ட் பண்ணுவோம், நீ பேசல இன்னைக்கு, பேசுறது கரெக்டா இந்த டைம் ஆகுது, பேசுற டைம் அப்படிங்கறது ரிமைண்டர் கரெக்டா மொபைல்ல வரும். அப்படி பார்த்தா கூட ஓ இன்னைக்கு நம்ம அங்க பேசல, அதை பண்ணல, இதை பண்ணல அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சு நம்ம பண்ண தோணும். ஸோ இந்த மாதிரி நீங்க இதை 3 மாசத்துல இருந்து ஒரு 6 மாசம் வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை இவ்வளவு இருந்துச்சுன்னா ஒரு படி மேல ஈஸியா ஆகிடலாம். உங்க மொபைல் போன்ல எப்படி google கேலண்டர்ல ஒரு ஈவெண்ட்டை ஆட் பண்றது, இல்லை என்ன பண்ண போறீங்களோ டெய்லி ரூட்டீன்ல அதை எப்படி ஆட் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஜஸ்ட் உங்க போனை எடுத்து கேலண்டரை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேலண்டர் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஒரு பிளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த பிளஸ் நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டாஸ்க் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த டாஸ்க்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்களோ அதை ஜஸ்ட் டைட்டில் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் நோட்டிபிகேஷனா மேல வரும். அதுக்காக அதுல நான் ஜிம் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளுக்காக காமிக்கிறேன். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டேட்டு காமிக்கும், கீழே பாருங்க. அதுல டஸ் not ரிப்பீட்னு இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எவ்ரி டே அப்படிங்கிறத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாட்டர்டே டேட் இருக்கா, அந்த டேட்டை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டேன்னா எந்த டேட்டு அப்படிங்கிறது காமிக்கும். அந்த டேட்ல இருந்து ஜஸ்ட் ஓகே கொடுத்துட்டு அடுத்த ஆல் டே இருக்கிறத ஜஸ்ட் கிளிக் ஆஃப் பண்ணிட்டேன்னா ஜஸ்ட் டைம் காமிக்கும். நான் ஒரு 7 மணி அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா சேவ் அப்படிங்கிறது காமிக்கும் பாருங்க. அந்த சேவை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டேன்னா போதும், ஜிம் அப்படிங்கிறது ஆட் ஆயிடுச்சு. எல்லா நாளும் 7 மணிக்கு ஜிம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் உங்க ஃபோனுக்கு ஈஸியா வந்துட்டு இருக்கும். இவ்வளவுதான். ஈஸியா உங்க ஃபோன்ல நீங்க என்ன பண்ண போறீங்களோ அதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன், மீன்ஸ் அலாரம் மாதிரி, அலாரம் இல்லைன்னா ஃபோன் எடுத்தோம்னா நோட்டிஃபிகேஷன், ஓ இன்னைக்கு இதை பண்ணல அப்படிங்கறத ஈஸியா காமிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம Dell Tech Tamilஐ சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.